சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நிலம் சம்பந்தப்பட்ட தோஷம் இருக்குது அப்படின்னா இந்த த கோயிலுக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய தோஷங்கள் அப்படிங்கிறது விலகும். இது வந்து நான் போயிட்டு வந்தது வந்தேன், அதனால் வந்து எனக்கு ஒரு நன்மை நடந்தது. அதனால தான் உங்களுக்கு வீடியோவாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து அருள்மிகு வீரட்டேஸ்வரர் அப்படிங்கிற ஆலயம். இது எங்கே இருக்குது அப்படின்னா இது வந்து திருக்கோயிலூர் அப்படிங்கிற இடத்துல வந்து இது இருக்குது. இது இது வந்து திருவண்ணாமலையிலேருந்து முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் போகணும். இது வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் வந்து இருக்குது. திருக்கோயிலூர் அப்படிங்கிற இடம். இது சிவபெருமானுடைய ஆலயம்தான். இது வந்து இந்த கோயிலுக்கு வந்து எதுக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து ரொம்ப நாளாக வீடு கட்டணும் அப்படிங்கிற முயற்சி எடுத்துகிட்டே இருப்போம். ஆனால் எதுவுமே நடக்காது. வீடு வ வேலை வந்து பாதி வந்து செஞ்சுருப்போம், அதுக்கு மேலே வந்து அது தொடர்றதுக்கான வாய்ப்பு வந்து நமக்கு கிடைக்காது. அப்படிங்கிற இந்த நிலம் சம்பந்தப்பட்ட தோஷங்கள் நீ நீங்கிறதுக்காக இந்த ஆலயத்துக்கு நான் போயிட்டு வந்தேன். இது போயிட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு பதினோரு நாளில் வந்து எனக்கு வீடு கட்டுற கட்டுற பூமி பூஜை போடுற யோகம் வந்து கிடச்சிது. அதுதான் இது. நிறைய பேருக்கு வந்து இந்த தோஷங்கள் அப்படிங்கிறது இருக்கும். நிறைய பேர் வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. அவங்களுக்கு வந்து ஒரு நன்மை நடக்காமலே இருந்திருக்கும், தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும். அதற்காக நான் இந்த வீடியோ வந்து உங்களுக்காக கொடுக்குறேன். இதுதான் அந்த சாமி வந்து வீரட்டேஸ்வரர் அவருடைய பேர். இந்த இடத்துல வந்து சிவபெருமான் வந்து காலபைரவரை வதம் செஞ்ச இடம் அப்படின்னு சொன்னாங்க. இது நாங்கள் எப்படி இதை இந்த இடத்துக்கு போனோம் அப்படின்னா, நாங்கள் வந்து ரொம்ப நாளாக வீடு கட்டணும் அப்படின்னு நினைப்போம். அது இது லோனில் தான் வீடு கட்டணும் அப்படிங்கிறது எங்களோட இது. லோன் கிடைக்கிற மாதிரி இருக்கும். எல்லாமே முடிஞ்சு வரும்போது கிடைக்கல அப்படிங்கிற செய்தி தான் எங்களுக்கு வரும். இதுக்கு வந்து நாங்கள் முதல்ல ஜாதகம் பார்க்கறதுக்காக ஒரு ஜோசியர்கிட்ட போனோம். அவர் தான் வந்து இந்த இடத்த வந்து எங்களுக்கு சொன்னார். உங்களுக்கு வந்து வீடு கட்டுற யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துக்கு நீங்கள் ஒரு டைம் போயிட்டு வந்து அதுக்கப்புறமா முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, எங்கள் வீட்டுக்கார பேருக்கு வந்து மே மாதத்துக்கு மேலே தான் வீடு கட்டுற யோகம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து இந்த மார்ச் ஆறாம் தேதி எப்படியாவது பூமி பூஜை போடணும் அப்படின்னு அவர்கிட்ட கேட்டதுக்கு இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, அவர் ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் யாரையோ கூட்டிகிட்டு போய் இந்த இடத்துக்கு போயிட்டு வந்தோம், அவங்களுக்கு வந்து உடனே வந்து வீடு க க கட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரியும் சொன்னாங்க. இதுதான் அந்த சிவபெருமான் ஆலயம். இங்கே வந்து வீடியோ எடுக்க அலோ பண்ணல, அவங்களுக்கு தெரியாமல் வந்து நான் வீடியோ எடுத்தேன். அந்த சிவபெருமானுடைய ஆலயம் இங்கே வந்து இந்த மாதிரி என்ன எனக்கு இருக்கக்கூடிய இந்த ம நிலம் சம்மந்தப்பட்ட தோஷங்கள் எல்லாம் நீங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமி பேருக்கே ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பூ ச சாமி கும்பிட்டுட்டு உக்காந்துட்டு இருந்தோம். அந்த இடத்துல ஒரு அம்மா வந்து எங்களுக்கு இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் ப்ளவுஸ் பிட்டு இதெல்லாம் வச்சு வந்து கொடுத்தாங்க. அப்போவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நம்ம தேடி வந்தது கண்டிப்பாக நடக்கும், எனக்கு மஞ்சள் குங்குமம் கடவுள் வந்து யாரோ ரூபத்தில் வந்து கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் அதெல்லாம் அந்த கோயிலை வந்து சுற்றி வரும்போது முருகப்பெருமான் வள்ளி தெய்வனோடு இருந்தாங்க. இந்த மாதிரி பல தெய்வங்கள் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் இருந்தாங்க. இந்த இடத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி நிலம் வந்து சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏதாவது யாருக்காவது இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். ஆலயம் நுழையும் போது இடது கை பக்கமாக இந்த வீரட்டேஸ்வரர் அப்படிங்கிற ஒரு ஆலயம் இருக்குது. நம்பிக்கையோடு இந்த மாதிரி ச நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு முறை போயிட்டு வந்து உங்களுடைய வேண்டுதலை வச்சிட்டு வாங்க, நன்மையே நடக்கும். சுற்றிலும் இருக்கக்கூடிய தெய்வங்கள் நிறைய சிவ இது லிங்கங்கள்லாம் இருந்துச்சு. இந்த வீடியோ வந்து பசங்க தான் எடுத்துகிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் சாமியெல்லாம் ஒவ்வொரு சாமியாக வந்து கும்பிட்டுட்டு மனசார எனக்கு இருக்கக்கூடிய நிலம் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையும் தீர்ந்து நான் சீக்கிரமாக வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசார வேண்டிட்டு வந்தேன். இங்கே ஒரு லிங்கம், அதுக்கு வந்து முன்னாடி நந்தி. இது உள்ளெல்லாம் ஃபோட்டோ எடுக்க அலோவ் பண்ணாங்க. ஆனால் அந்த மூலஸ்தானத்தை தான் வீடியோ எடுக்க வந்து அலோவ் பண்ணலை. இருந்தாலும் நான் அவங்களுக்கு தெரியாமல் வந்து எடுத்துகிட்டு வந்தேன். இங்கே வந்து பல சாமிகள், குருமார்கள், நாயன்மார்கள் இந்த மாதிரி நிறைய தெய்வங்கள் சாமி இதுவெல்லாம் வச்சுருந்தாங்க. இப்படி தான் அந்த கோயில் சுற்றியும் இருந்தது. பார்க்குறதுக்கு ரொம்பவும் அழகாக இருந்தது. ஆனால் அந்த இடம் வந்து நிறைய பேருக்கு தெரியுமா தெரியாதா என்னன்னு தெரியல. பிரபலமான மா கோயில் மாதிரி தெரியல. எப்பயோ ஒருத்தர் யாரோ ஒருத்தர் தான் வந்த வ வராங்க. இது வந்து ரொம்ப கொஞ்சம் பெரிய விநாயகர் அந்த இடத்துல இருந்தார். முன்னாடி வந்து இது அவருடைய வாகனம். அப்படியே சுற்றியும் பார்த்துட்டு வந்தோம். நாங்கள் போனதுக்கப்புறம் தான் ஒரு டூரிஸ்ட் வர்ற மாதிரி ஒரு பஸ்ஸில் வந்து ஒரு இருபது பேர் வந்து இறங்கி இந்த கோயிலை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்துட்டாங்க. இது வந்து கோயில் முன் முன்னாடி கொடிமரம். கொடிமரத்தை பார்த்து முதல்ல வணங்கிட்டு அதுக்கப்புறம் நந்தி, கொஞ்சம் பெருசாக நந்தி இருக்குது. அந்த நந்திக்கு முன்னாடி நின்று சிவனை வணங்கிட்டு அப்படியே வெளியில் வந்தோம் அப்படின்னா இதுக்கு பக்கத்துலேயே வந்து இன்னொரு அம்மன் தெய்வம் இருக்குது. இதுவும் சிவபெருமானுடைய ஆலயத்து பக்கத்துலேயே. இது வெளியே வந்து அப்படியே இந்த இதுக்குள்ளே போகும்போது இங்கே விநாயகர் சிலை இருந்தது. அப்படியே ஒவ்வொரு தெய்வங்களாக வந்து வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே உள்ளே போகணும். ஒரு பக்கம் விநாயகர், ஒரு பக்கம் வள்ளி முருகன் தெய் தெய்வானையோட இந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் இது மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த அம்மன். இந்த இடத்துல வந்து வீடியோ எடுக்க யாருமே இல்லைங்க. ஆனால் பூட்டிட்டு தான் இருந்தது.
நாங்கள் போனதே வந்து ஒன்பதரை மணிக்கு அந்த இடத்துக்கு போயிட்டோம். அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க பூஜையை ஸ்டார்ட் பண்ண எல்லாம் ரெடி பண்ணியிருந்தாங்க. இது வந்து அந்த கோயிலை சுற்றி வரும்போது நிறைய பேர் இந்த இடத்துல எல்லாம் வீடு கட்டியிருந்தாங்க. இந்த இடத்துல நானுமே மனசார வேண்டிட்டு நான் வீடு கட்டினேன். வீடு கட்டிட்டு அந்த இடத்துல வந்து ம இப்போ பூச்செடி பூ மரம் இருந்தது. அந்த மரத்துலேருந்து பூவும் பறித்து வச்சுட்டு மனசார அந்த கடவுளை வேண்டிட்டு கையெடுத்து கும்பிட்டுட்டு வந்தேன். அதுக்கப்புறம் என் குழந்தைங்களும் வந்து ஆளுக்கு ஒரு வீடாக கட்டினாங்க. நான் வந்து நான் கொஞ்சம் முன்னாடியே வந்து எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, எங்கள் தங்கச்சி, தங்கச்சி வீட்டுக்காரெல்லாம் எல்லோரும் ஃபேமிலியாக போயிருந்தோம். அவங்க கூட போய் அவங்க ஏற்கனவே வீடு கட்டியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் நான் போனேன். நான் பூ பறித்து வச்சதை பார்த்துட்டு என் பிள்ளைங்களும் நான் கட்டின வீட்டு மேலே பூ வைக்கணும் அப்படின்றதுக்காக அவங்களும் பூ பறித்து வச்சாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பார்த்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.